அருமையானவர்களே, இந்த இனிய பொங்கல் அஹ், நல்நாளில் நான் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். உங்களை யாவருக்கும் பொங்கல் நல்ல வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் என்று சொன்னால் அது வந்து சூரியனும் மண்ணும் மனிதர்களும் ஒன்று சேரும் நாள் என்று சொல்லி அஹ், நாம் பார்க்கிறோம். பொங்கலிலே நாம் அப்படிப்பட்ட அஹ், நாளை அதனுடைய அர்த்தம் என்று என்னவென்று சொன்னால், பொங்கலை பல ப- வேறு பல விதமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆ- ஆனால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், மண்ணும் ஆ, மனிதர்களும் ஆ, சூரியனும் ஒன்றான நாள் என்று சொல்லி அதுக்கு அர்த்தத்தை ச- ச- சில சான்றோர்கள் சொல்லுகிறார்கள். ஆ, நான் வேதத்திலே பார்க்கும்போது ஆ, இயேசு கிறிஸ்து ஆ, பற்றி வேதம் சொல்லும்போது ஆ, எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்தில் சொல்லுகிறார், காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவையுமாகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்ற தமக்குள்ளே தீர்மானித்து தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார் என்று சொல்லி அஹ், எழுதுகிறார். அப்போது இந்த மண்ணையும் விண்ணையும் இணைக்கிற ந- திருநாள் தான் பொங்கல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலேயே சத்தியத்தின்படியே அஹ், இங்கே பரலோகத்தையும் விண்ணையும் மண்ணையும் இணைத்தது யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து அவர் இ- இணைத்தார். காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவர்களும் பூலோகத்தில் இருக்கிறவருமாகிய யாவும் கிறிஸ்துவுக்குள் கூட்டப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். ஸோ இப்படி பல ரகசியங்களை வேத புத்தகம் நமக்கு சொல்கிறது. ஆனால் இந்த வேத புத்தகம் எல்லா மொழிகளிலும், ஏகதேசம் உள்ள எல்லா மொழிகளிலும் அது கிடைக்கின்றது. தேவன் இதை மனிதருக்கு அஹ், ஈவாய் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் அஹ், உலகத்தில் உள்ள பெரும்பாலான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதை அ- அதில் இந்த சத்தியத்தை சொல்கிறார். பரலோகத்திலும் பூலோகத்திலும் கூட்டப்பட வேண்டும், ஆ, விண்ணையும் மண்ணையும் கர்த்தர் அஹ், இணைக்க வேண்டும். இதை தான் செய்யும்படிக்கு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். ம- தேவனை அஹ், வேதம் என்ன சொல்கிறது என்றால், மல்கியா புஸ்தகத்தில் நம்ம நாலாவது அதிகாரம் போய் பார்த்தோம்னா அங்கே வந்து அவரை நீதியின் சூரியன் என்று அஹ், சொல்லப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். மல்கியா நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் நம்ம வாசிப்போம்னா அங்கே வந்து, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே போய் புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். சூரியனுக்கு அந்த வெப்பம் அது வந்து பயங்கர பிரகாசமானது. சூரியனை நடுப்பகலில் போய் நம்ம வெறும் கண்ணால் நம்ம பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூரியனையும் மண்ணையும் ம மனிதனையும் இணைக்க முடியுமா? அது கூடாத காரியம், அது முடியாத காரியம். அது வந்து அதை வந்து பொங்கல் திருநாள் என்று சொன்னாலும் மண்ணையும் விண்ணையும் இணைக்கிறது வந்து அது நடைமுறை சாத்தியம் இல்லாதது. சூரியன் வந்து பல கோடி மைலுக்கு அப்புறம் இருந்தாலும் அதனுடைய வெப்பம் வந்து நம்மளால் தாங்க முடியாததாக இருக்கிறது. கோடையிலலாம் சில இடங்கள்ல நாற்பது, நாற்பத்தஞ்சு, அறுபது டிகிரி வரைக்கும் சூரியன் வெப்பம் அதிகமாகிறது சில ப பகுதிகளில். சில இடங்களில் நாற்பது டிகிரி வரைக்கும் போகுது. அப்புறம் வந்தால் மனுஷன் வந்து அதில் தகிக்க முடியாத வெப்பம். அப்போ சூரியனையும் சந்திரனையும் இணைக்க முடியுமா? இணைக்க முடியாது. இந்த சூரியனையும் மண்ணையும் இணைக்க முடியுமா? இணைக்க முடியாது. இணைக்கிறது வந்து கூடாத காரியம். ஆனால் காலங்கள் நிறைவேறும் போது தேவன் வந்து விண்ணையும் மண்ணையும் அடித்தார். கடவுள் நீதியின் சூரியனாக இருக்கிறார். ஆனால் மனிதன் எப்படிப்பட்டவன் என்றால் அநீதியின் சிகரமாய் அவன் விளங்குகிறான். நீதியின் சூரியனையும் அநீதி செய்கிற மனிதனையும் நாம் கம்பேர் பண்ணோம்னா வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் இவன் தூர கீழானவன். அவனுடைய செயல்களை பார்த்தோன்னா சூரியன் சுட்டரிக்கும் தீயாக இருந்தால் இவன் வந்து அந்த இதாக இருக்கிறான், எதாக இருக்கிறான், துரும்பாக இருக்கிறான். அதை வந்து எரிச்சு போடும். இந்த இந்த வசனத்தில் மல்கியாவில் ஒன்றாம் வசனத்தில் இதை இதை இதோ சூளையை போல் எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆனால் ரெண்டாவது வசனம் சொல்கிறது, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். பாருங்க, இந்த சூரியன் ரெண்டு விதமாக அது கிரியை செய்கிறது. அது திரும்ப எரிக்கிறது. அதாவது நீதியான தேவன் அவர் வந்து அவரை விசுவாசிக்காத ஜனங்களை, அவரை நம்பாத ஜனங்களை அவர் சொல்கிறார், அவர் துரும்பாயிருக்கிறார்கள். அவர்கள் அந்த நீதியின் சூரியனால அவர்கள் எரிந்து போவார்கள். ஆனால் உங்களுக்கு அது வந்து ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற, தேவனுக்கு பயந்திருக்கிற, கர்த்தருக்கு பயந்திருக்கிற மக்களுக்கு அவர் வந்து அடைக்கலமாக இருக்கார். நீதியின் சூரியன் உதிக்கும், அது செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். அதுக்கு சட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். ஓ, தேவன் வந்து இரண்டு பக்கங்களை உடையவர். ஒரு பக்கம் நீதியின் சூரியனாக அவர் இருக்கிறார். அவர் மறுபக்கம் தன் ஜனங்களுக்கு இரக்கம் காட்டுகிறவராய், கிருபையாய் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய ஜனம் என்று சொல்வது யார்? எல்லாருமே அவருடைய ஜனங்கள் தான். அவரால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் தான். அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற மக்களுக்கு அவர் வந்து அடைக்கலமாய் இருக்கிறார். அவ அந்த நீதி சட்டங்களே ஆரோக்கியம் இருக்கும். ஆனால் அவருக்கு நாமத்துக்கு பயப்படாத மக்களுக்கு, அவருடைய வார்த்தைக்கு செவிகொடாத மக்களுக்கு, அவரை விசுவாசியாத மக்களுக்கு அவர் வந்து எப்படி இருக்கிறார் என்று சொன்னால், சூளையை போல் எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும். அது ஒரு அந்த நாள் வந்து அவர்களுக்கு சுட்டெரிப்பின் நாளாய் மாறிவிடும். ஆனால் இது கிருபையின் காலமாய் இருக்கிறது. இந்த நாட்களிலே தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போம். தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை உடையவர்களாய் இருப்போம். தேவனுக்கு பயப்படுகிறது ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்கிறது. தேவனுக்கு பயப்படுகிறவன் தீமையை விட்டு விலகுவான். தீமையான காரியங்களை செய்ய தன்னை ஒப்பு கொடுக்க மாட்டான். அவன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் ஞானமுள்ள மகனாயிருப்பான். அவனுக்கு அந்த நீதியின் சூரியன் வந்து அடைக்கலமாய் இருக்கும். அதன் கெட்டங்களே ஆரோக்கியம். எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வரும்போது வனாந்திரத்தின் வழியாக அவர்கள் கடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் அவர் நாற்பது ஆண்டுகள் வனாந்திர மார்க்கமாக அவர்களை நடத்தி வந்தார். பகலில் வந்து அவர் குளிர்ச்சியான மேகமாக இருக்கும், இரவு வேளையில் அவருக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். ஆனால் இது எகிப்தியருக்கு எப்படிப்பட்டதுனால் அக்கினியாக காணப்பட்டது, சுட்டரிக்கும் அக்கினியாக காணப்பட்டது. இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்து அந்த சிவந்த சமுத்திரத்தை பிரித்து அதன் வழியாக ஹைவே போட்டு அவங்களை கொண்டு வந்தார். அதில் அவங்க இறந்து இறங்கி நடந்தாங்க. அது ஆனால் அதே இதில் வந்து எகிப்தியர் நடந்தபோது எகிப்தியருக்கு அது உளையான சேராய் மாறினது. அவர்களுடைய ரதங்களை ஓட்ட முடியாமல் அவர்களை அதில் கவிழ்த்து போட்டார். எகிப்து அவனுடைய சேனையை முழுவதுமாக அவர்கள் கர்த்தர் யார், அவருக்கு நாங்கள் பயப்படும்படி அவருக்கு அவருக்கு நாங்கள் செவி கொடுக்கணுமா, அவர் யார் என்று பார்வோன் கேட்டான். கர்த்தர் யார் என்பதை பார்வோனுக்கு விளங்க பண்ணினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நீதியின் சூரியனாய் அவருடைய செட்டைகளின் கீழே வருகிறவருக்கு அடைக்கலமாய் அவருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதே நேரத்தில் அவருக்கு கீழ்ப்படியாதபடிக்கு, அவரை விசுவாசியாதபடிக்கு, அவருக்கு பயப்படும் பயம் இல்லாதபடிக்கு அகங்காரிகளாய் நடக்கிறவர்கள், துன்மார்க்கர்களாய் நடக்கிறவர்களுக்கு அது சுட்டெரிப்பின் அக்கினியாய் இருக்கும். அவர் நீதியின் சூரியன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தான் இந்த அஹ், அஹ், வார்த்தைகளாலே நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். பாருங்க, இந்த நாள் நமக்கு நன்னாளாக இருக்கட்டும், அஹ், அஹ், மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும். என்னவென்றால் பரலோகமும் பூலோகமும் விண்ணும் மண்ணும் இணைகிற நாள். அதை இணைத்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இணைக்கும்படியாக தான் சிலுவையை எடுத்துக்கொண்டார். சிலுவையிலே அஹ், ஒ- ஒரு மரம் மேலும் கீழுமாக இருக்கும். அது என்னன்னா பரலோகத்துக்கு பூலோகத்தையும் இணைக்கிறது. ஒரு மரம் வந்து அஹ், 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 இணையாக இந்த அஹ், இ- இ- இடைக்கோடாக இருக்கும். அது வந்து என்னன்னு சொன்னால் மனிதனையும் மனிதனையும் இணைக்கிறது. அப்போ மனிதர்களை எல்லாரையும் இணைக்கிற இடமாக, பாலமாக இயேசு கிறிஸ்து வந்தார். அவர் நீதியின் சூரியனாய் இருக்கிறார். அவரை ப- அவருக்கு பயப்படுகிறவர்களை அவர் அஹ், காக்கிறார், பாதுகாக்கிறார், ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். துன்மார்க்கமாய் நடக்கிறவங்கள் பயப்படாமல் தீமை செய்கிறவருக்கு அவர் சுட்டெரிப்பின் அக்கினியாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த நா இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நம்ம எல்லாரும் அந்த நீதியின் ச- சூரியனுடைய செட்டையின் கீழே வருவோம். மண்ணையும் விண்ணையும் அஹ், இணைத்த நாள் என்று சொல்லி இந்த நாளை நாம் அஹ், மே- சிறப்பாக கொண்டாடுகிறோம். கர்த்தர் இந்த நா- நாளை ஆசீர்வதிப்பாராக. இந்த பொங்கல் திருநாளை எல்லாரும் அஹ், மகிழ்ச்சியோடு கொண்டாடும் போது மண்ணும் விண்ணும் இணைந்த நாள், சூரியனும் மண்ணும் மனிதர்களும் இணைந்த நாள் என்று சொல்லி அந்த இணைப்பை உருவாக்கினவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த பொங்கலை கொண்டாடுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.